ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி விதை சாப்பிட்றது அவ்வளோ உடம்புக்கு நல்லதா? அதை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வறுத்த சூரியகாந்தி விதைகள் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த சூரியகாந்தி விதைகளில் பார்த்தீங்கன்னா புரதம், கால்சியம், இரும்பு மற்றும் துத்தநாக சத்துக்கள்லாம் இருக்குங்க. இதை எப்படி சாப்பிட்லான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? இதில் மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் இருக்குங்க. இது வந்து வலுவான எலும்புகளை வந்து பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. எலும்புகள் பராமரிப்பிற்கு இந்த சூரியகாந்தி விதை ரொம்பவே உதவியாக இருக்குது சாப்பிட்றனால. இந்த சூரியகாந்தி விதைகளில் இருக்க ஃபோலேட் வந்து இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. குழந்தைகளின் நரம்பு குழாய் குறைபாடுகளை வந்து தடுக்க உதவி செய்யுதுங்க. கருவுறுதலுக்கு வந்து இந்த சூரியகாந்தி விதை ரொம்பவே வந்து பயன்படுது. சூரியகாந்தி விதையில் இருக்க வைட்டமின் இ தோல் ஆரோக்கியத்திற்கும் முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. சூரியகாந்தி விதைகளில் இருக்க நல்ல கொழுப்புகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. சூரியகாந்தி விதையில் கரையக்கூடிய நார்சத்தும் மெக்னீசியம், பாலிஃபினால்கள் போன்ற கரையக்கூடிய கொழுப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது இன்சுலின் அளவை குறைக்கிறதுக்கும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இந்த சூரியகாந்தி விதைகள் தினமும் சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் கூட நார்மலாக கரெக்டான அளவில் இருக்குங்க. இந்த சூரியகாந்தி விதைகளில் வைட்டமின் இ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃப்ளாவனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது புற்றுநோயை தடுக்க உதவி செய்யுதுங்க. இந்த சூரியகாந்தி விதைகள் டெய்லி சாப்பிட்றனால மார்பக புற்றுநோய் வராமல் கூட தடுக்கப்படுது. இந்த சூரியகாந்தி விதைகளை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாங்க. பசி நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இது சாப்பிடும்போது வெயிட்டும் போடாமல் நல்லா நார்மலாக இருக்கிறதுக்கு இந்த சூரியகாந்தி விதை உதவி செய்யுது. பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது நமக்கு புரதம், கொழுப்புகள் எல்லாமே கிடைக்குது இதிலிருந்து. இது சாப்பிட்றனால மனசோர்வு, மனக்கவலை கூட நீங்குதாங்க. மன ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவே உதவி செய்யுது. இதில் இருக்க மெக்னீசியம், செலினியம் தாங்க நமக்கு மன சோர்வு இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க. இவ்வளோ பயனுள்ள சூரியகாந்தி விதைகளை தினமும் சாப்பிட்டு நம்ம பயன்பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.